படம் வெளியே வந்திருந்தது வச்சுங்க, புரட்சி தலைவருக்கு அடுத்த வாரிசு எம்ஜிசி சுகுமாரன் தான் அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க. அது சின்னவரேன்னு சொல்லி காலில் விட்டாரு. சுகுமார் சார் ஒரே பதட்டமாயிட்டாரு, ஐயோ சொல்லி தூக்கி. வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, வியூஸ்க்கு என்னுடைய நன்றிகள். இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே சுகுமார் சார், எம்ஜிசி சுகுமார் சாருடைய ஒரு படம் தயாரிக்கிறதுக்கு அங்கே வந்தாங்க. வந்து செட்டெல்லாம் பெரிய செட்டெல்லாம் போட்டு தயாரித்தாங்க. அந்த படத்துக்கு பேர் வந்து ஒரு நடிகனின் குரல். அந்த படத்தை டைரக்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஏ ஜெகநாதன் சார். ஏ ஜெகநாதன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா புரட்சி தலைவருடைய இதயக்கனி படத்தை டைரக்ட் பண்ணவர் ஏ ஜெகநாதன். அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். mgr சாருக்கு எப்படி ஒர்க் பண்ணாரோ அதை மாதிரி இந்த படத்துக்கும் ஒர்க் பண்ணார். இதுல வந்து எம்ஜிசி சுகுமார் சாரு, ஹீரோயின் வந்து அவங்க பேர் வந்து சைரா பானு. அவங்க வந்து தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம் கே பாலச்சந்தர் சார் எடுத்தார். சரிதா இருந்தாங்க. செகண்ட் ஹீரோயினியா ராஜேஷ் சார் கூட நடிச்சாங்க அந்த அம்மா. அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு படம் தான் நடிச்சாங்க. V K Ramasamy, major Sundararajan, Nambiar sir, அவருடைய நடிப்பை பற்றி சொல்ல வேணாம். ஃபைட்டு கிட்டலாம் பிரமாதமாக பண்ணுவார். அதே மாதிரி வி கே ராமசாமி வந்து அவர் வந்து காமெடி காமெடியும் பண்ணார், வில்லத்தனமும் பண்ணார். அவர் அவருடைய நடிப்பும் பிரமாதமாக பண்ணார். அது வந்து மூணு விதமான கெட்டப்பில் வருவார் சுகுமார் சார். மூணு செட்டு போட்டு மூணு இடத்துல ஷூட்டிங் எடுத்தாங்க. ரெண்டு ரெண்டு கெட்டப் வந்து சத்யா ஸ்டுடியோல எடுத்தாங்க. ஒரு கெட்டப்பு சாங் ஒன்று எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் கெட்டப் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசை முகம்னு ஒரு படம் இருக்கும் mgr சார், அதில் வந்து நடிப்பார். அந்த அந்த கெட்டப்பில் வந்தார். இதில் என்ன, இது கதை வந்து கிரைம் சப்ஜெக்ட். மூணு தப்பு செய்கிறவங்கள மூணு பேரை கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட்டு கேரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ட் நடிச்சார். நடித்து முடிச்ச உடனே ஒரு சாங் ஒன்று எடுத்தாங்க. ரெண்டாவது கெட்டப்பில் சாங் எடுக்கணும்னு சொல்லிட்டு சாங் எடுத்துட்டாங்க. அந்த ரெண்டாவது கெட்டப் என்னன்னு கேட்டிங்கன்னா குடியிருந்த கோயிலேருந்து அந்த படத்துல இருந்து ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்னு ஒரு பாட்டு. mgr வந்து சிங்கு சிங்கு வேஷம் போட்டு நடிப்பார். அதில் அதே கெட்டப்பில் வந்தார் சுகுமார் சார். அதே மேக்கப் ரூம்லேருந்து அப்படி நடந்து வந்து நிற்கிறாரு. இந்த மீச தாத்தா அங்கே நிற்கிறாரு வெளியில. மீச தாத்தா என்ன பண்ணாரு, அவரு பார்த்தோன்னே அவருக்கு புரட்சி தலைவர் தான் வந்துட்டாரு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு, ஏன்னா கொஞ்சம் கேப்பு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்குறாரு இல்லையா, தப்பு தப்புன்னு ஓடி போய் சின்னவரேன்னு சொல்லி காலில் விட்டாரு. சுகுமார் சார் ஒரே பதட்டமாயிட்டாரு. ஐயோ சொல்லி தூக்கி, ஐயா பெரியவரே, நான் சின்னவர் இல்லை, நான் அந்த மாதிரி சுகுமார் என்ன. அப்புறம் அவர் ஐயோ என்ன என்னாலேயே நம்ப முடியலையே, அவரை மாதிரியா இருக்கிறீங்களே அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு மேக்கப் போட்டு அந்த கெட்டப் பார்த்தீங்கன்னா அச்சு அசல் mgr சார் மாதிரியே இருந்தார். இதுக்கு தான் அந்த மீச தாத்தா பற்றி பர்டிகுலராக நான் உங்களுக்கு சொன்னது. அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டாவது ஒரு செட்டு போட்டு இதில் எடுத்தோம் பிரசாத் ஸ்டுடியோவில்.
அப்போது அதில் கேமராமேன் வந்து யாருன்னு கேட்டால் முக்கியமாக சொல்லணும், மார்க்ஸ் பாட்லே அவருடைய மகன் மிக்கி. மார்க்ஸ் பாட்லே யாருன்னு கேட்டிங்கன்னா செம்மீன் சொல்லி மலையாள படம், ரொம்ப ஃபேமஸான படம், இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம் யூடியூப்ல. அந்த செம்மீன் படத்துக்கு கேமராமேன் அவர். அவ்வளோ பெரிய மிச்சல் கேமராவை அந்த காலத்தில் மிச்சல் கேமராவை பகட படகுல வச்சு கடலுக்கு நடுவில் போய் ஷூட் பண்ணுவார் அவர். அவர் பிரபலமானவர். அவருடைய மகன் தான் மிக்கி. மிக்கி கிட்ட நான் ஒர்க் பண்ணேன் அந்த படத்துக்கு. அவர் என்னோட என்னுடைய கோஆப்ரேஷன், அந்த என்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு பிடிச்சி போய் அடுத்த செட்டு வந்து பிரசாத்தில் எடுக்கிறாங்க. பிரசாத்தில் எடுக்க போகும்போது அவர் என்ன பண்ணார், டேய் நீ வாடா, எனக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டானாரு. ஏன்னா நான் சத்யா ஸ்டுடியோவில் இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி வெளியில் போக முடியாது. அதனால நான் என்ன பண்ணேன், போய் சத்யா ஸ்டுடியோவில் போய் மேனேஜர் பத்மநாபன் சார்கிட்ட போய் சொன்னேன், சார் இது மாதிரி கூப்பிட்றாரு சார்னு. என்னடா அவ்வளோ பெரிய கேமராமேன் அவர் கூப்பிட்றாரு, நீ போகலன்னா எப்படி, சரி போயிட்டு வாடா, பத்து நாள் தானே வேலை, போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பிரசாத் ஸ்டுடியோவில் போய் ஒர்க் பண்ணேன். மிக்கி சார் வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்வார். அவர் வந்து ஆங்கிலோ இண்டியன். அதனால் என்னை என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, என்னை கூட வச்சுக்கிட்டு செஞ்சார். இதில் மாடியிலேருந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே வந்து ஜம்ப் பண்ணுறது இதெல்லாம் வந்து கிரெயின்லாம் அப்போ கிடையாது. அந்த கிரெயின் இல்லாத காலத்திலேயே இந்த மிச்சல் கேமராவில் வர ஹைட்ராலிக் சிஸ்டம் ஒன்று இருக்குது. இந்த சைடில் இப்படி சு இப்படி பண்ணாக்கா அந்த கேமரா ஹைட்டில் போவோம், அப்படியே கேமரா டவுனில் இறக்கலாம். இந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயம்லாம் நாங்கள் மிச்சல் கேமராலேயே பண்ணோம். அது பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். எல்லாரும் பார்த்து நினைப்பாங்க கிரெயின் வச்சு எடுத்தா மாதிரி. ஆனால் மிச்சல் கேமராலேயே நாங்கள் ஒர்க் பண்ணோம். மிச்சல் கேமராவை கையிலேயே தூக்குவாங்க. இந்த மூவிங் ஷாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கயிறு கட்டி ஊஞ்சல் மாதிரி செட் பண்ணிட்டு கேமராவை கையில் கையில் வச்சுக்கிட்டே அப்படியே ஹேண்டில் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. அதெல்லாம் யாரும் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இவர் மிக்கி சார் பண்ணார். அதே மாதிரி இவங்க சாந்தி வில்லியம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஹஸ்பண்டு வில்லியம்ஸ் சார், அவர் கூடயோ நான் ஒர்க் பண்ணேன், ஒரு மலையாள படம் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஒரு நாலஞ்சு நாள் அவர் கூட தாக்கு பிடிக்க முடியல, ஓடியா ஓடியான்ட்டேன் நான். ஏன்னா பயங்கர கோபக்காரர் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எங்கே வேணா ஏறிடுவார். கேமரா கையில் தூக்கிற மரத்து மேலே எங்கே வேணா ஏறி ஷூட் பண்ணுவார். அப்படிப்பட்ட கேமராமேன் அவர். அந்த மாதிரி பிரம்மாண்டமான பெரிய பெரிய கேமராமேன் கூடலாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கடைசியாக அந்த படத்தில் வந்து மூணாவது கெட்டப்பு போட்டது என்ன என்ன வேஷம் தெரியுங்களா? இதே கனியில் கிளைமேக்ஸில் mgr சார் ஃபாரினர் மாதிரி வருவார். அந்த விக்கு அந்த கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அந்த மாதிரி வந்தார். அது சும்மா கலக்கலாக இருந்தது. கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து இதில் இதயகனி படத்தில் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி பிச்சாவரம் பிச்சாவரத்தில் போயிட்டு படகுல, பிச்சாவரம் அந்த தண்ணி காடு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வந்து படகுல போய் எடுத்தாங்க.
படகுல போய் அதே மாதிரி இதே கனி மாதிரியே ஃபைட்டெல்லாம் பயங்கரமாக எடுத்தாங்க. எல்லாம் நல்லபடியாக அந்த படம் ரொம்ப பிரமாதமாக வந்தது. எம்ஜி சுகுமார் சாரு அந்த படத்தில் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணார். ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தார். எல்லாம் பிரமாதமாக வந்து டேக்கிங்ஸ்லாம் இதெல்லாம் நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். சில காரணங்களால் அந்த படம் வந்து வெளியே வரல. அந்த படத்தை அப்படியே நிறுத்திட்டாங்க. அது அந்த படம் வெளியே வந்திருந்தது வச்சுங்க, புரட்சி தலைவருக்கு அடுத்த வாரிசு எம்ஜிசி சுகுமாரன் தான் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரசிகர்கள்லாம் வந்து அந்த படம் வந்திருந்ததுன்னா MGR ரசிகர்கள், MGR தொண்டர்கள்லாம் வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. அந்த அவரை வந்து தலைமையில வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அந்த படம் அந்த மாதிரி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்ட்டு அவர் ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் எந்த படமும் சரியாக அவர் நடிக்கலை. அதே நேரத்தில் அவர் வந்து புரட்சி தலைவர் மாதிரி உடல் நலத்தில் அக்கறை செலுத்தலை, உடம்பை பார்த்துக்கல. அவர் அதுக்கப்புறம் மறைஞ்சிட்டாரு. இன்னும் தொடர்ந்து பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு ஒரு டேரக்டர்களை பற்றி, கேமராமேன்களை பற்றி நான் உங்ககிட்ட நிறைய சொல்ல வேண்டியிருக்கு.